நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
பிரபல பாலிவுட் இசையமைப்பாளர் திரு சேகர் ரவ்ஜியானி மற்றும் குளோபல் ஸ்கூல்ஸ் குழுமம் இணைந்து தங்களது முதல் தமிழ் தனிப்பாடலான பையா பையா பாடலை குளோபல் ஸ்கூலில் இசை பயின்று வரும் மாணவி ஆராதனா செந்தில்ராஜாவின் குரலில் சேகர் ரவ்ஜியானியின் துள்ளலான இசையில் கருடா மியூசிக் எனும் தமது சொந்த நிறுவனத்தின் பெயரில் தயாரித்து வெளியிட்டுள்ளார். மார்ச் எட்டு அன்று சென்னை ரெயின்ட்ரீ ஹோட்டலில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தமது முதல் தனியிசை தமிழ் பாடலான பையா பையா பாடல் குறித்த அனுபவங்கள் மற்றும் பாடல் உருவான விதம் குறித்து இசையமைப்பாளர் சேகர் ரவ்ஜியானி மற்றும் இளம் பாடகி ஆராதனா பத்திரிகையாளர்களிடையே பகிர்ந்து கொண்டனர். மேலும் திரு சேகர் ரவ்ஜியானி தமது கருடா நிறுவனம் இளம் கலைஞர்களை கண்டறிந்து ஊக்குவித்து உரிய வழிகாட்டுதலுடன் அவர்களின் திறமையை வெளிக்கொணர்வதே கருடா மியூசிக் நிறுவனத்தின் முக்கிய நோக்கம் எனவும், தங்களது முதல் தமிழ் பாடல் இளம் பாடகி ஆராதனா குரலில் வெளியாவது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இது ஒரு நீண்ட பயணத்தின் சிறிய தொடக்கம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். விழாவில் கலந்து கொண்ட குளோபல் ஸ்கூல்ஸ் குழுமத்தின் இந்திய துணை இயக்குநர் திரு அவ்னிஷ் சிங் குளோபல் ஸ்கூல்ஸ் குழுமத்துடன் இணைந்து மாணவர்களுக்கு தங்கள் விரும்பும் துறைகளில் சிறந்த வழிகாட்டுதல்களை வழங்க திரு சேகர் அவர்களுடன் இணைந்து G S S R S M I நிறுவியுள்ளது பெருமிதமாகவும், ஆராதனா போன்ற திறமையான இசைக்கலைஞர்களை உருவாக்கியிருப்பது மிகுந்த உற்சாகத்தை அளிப்பதாகவும் குறிப்பிட்டார். குளோபல் ஸ்கூல்ஸின் முன்னாள் மாணவியும் பிரபல திரைப்பட தயாரிப்பு நிறுவனமான ஸ்ரீ தேனாண்டாள் பிலிம்ஸின் இயக்குநருமான திருமதி ஹேமா ருக்மணி அவர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு திரைத்துறை மற்றும் இசைத்துறையின் வளர்ச்சி மற்றும் பங்களிப்பு குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இளம் கலைஞர்கள் தங்கள் கனவுகளை நனவாக்க விடாமுயற்சியுடன் முழு அர்ப்பணிப்புடனும் உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் சேகர் ரவ்ஜியானி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் திரைப்படத்தில் பணியாற்றும் ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். அதேபோல் தன்னுடைய இசை பயணத்தில் மகத்தான பங்காற்றிய இளையராஜாவிற்கு மிகுந்த மதிப்பும் பாராட்டும் கொண்டிருப்பதாகவும் கூறினார். இசைமொழி எல்லைகளை கடந்து அனைவரையும் ஈர்க்கும் தன்மை கொண்டது என்பதை அவர் குறிப்பிட்டார்.